வணக்கம். MEDIA twenty four TAMIL செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவையில் வானவில் கூட்டமைப்பு சார்பாக ஐந்தாம் ஆண்டு வானவில் சுயமரியாதை பேரணி பந்தயசாலை பகுதியில் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு பறை இசை முழங்க வானவில் கொடிகளுடன் மகிழ்ச்சியுடன் அணிவகுப்பில் ஈடுபட்டனர். தங்களுடைய உரிமைகளை வலியுறுத்தி ஆண்டுதோறும் ஜூன் மாதத்தில் வானவில் சுயமரியாதை பேரணியை நடத்தி வருகின்றனர். அதன்படி இந்த ஆண்டிற்கான வானவில் சுயமரியாதை பேரணி கோவையில் நடைபெற்றது. தங்களது உரிமைகளை பாதுகாக்க வலியுறுத்தி இந்த பேரணியை நடத்தினர். கோவை பந்தயசாலை தாமஸ் பார்க் அருகே தொடங்கிய இந்த பேரணி பந்தயசாலை முழுவதும் வந்து அதே இடத்தில் நிறைவடைந்தது. ஆண் பெண் என்ற பாலின வேறுபாடுகளை விடுத்து தம் உணர்வுகளுக்கு தகுந்தாற்போல பல வண்ண ஆடை அணிந்து சிகை அலங்காரம், முக அலங்காரம் செய்து பேரணியில் நடனமாடிக்கொண்டு ஊர்வலமாக வந்து மகிழ்ந்தனர். மேளம் தப்பு தாளம் முழங்க ஆடிப்பாடி உற்சாகத்தில் திளைத்தனர். இந்த பேரணியில் மத்திய மாநில அரசுகளுக்கு பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தியும் தங்கள் இருப்பை அங்கீகரித்து உரிமையை நிலைநாட்ட அரசு பல்வேறு சலுகைகள் திட்டங்களை கொண்டுவர வேண்டும் என வலியுறுத்தினர். கோவை வானவில் கூட்டமைப்பினர், சகோதரி பவுண்டேஷன் நிறுவனர் கல்வி சுப்பிரமணியம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பேரணியை நிறைவு செய்தவுடன் டிஜிட்டல் மீடியா செய்தியாளர்களுக்கு குழுவினர் சிறப்பு பேட்டியளித்தனர். MEDIA twenty four TAMIL செய்திகளுக்காக கோவையிலிருந்து தலைமைச் செய்தியாளர் அதிரடி காளிதாஸ்.
முடிஞ்ச உதவிகளை செய்யணுங்கிறது எங்க ஆரம்ப வேண்டுகோளுங்க. ஏன்னா இவ்வளோ பேர் வெளியே வர்றதுக்கு உண்மையாவே இதற்கு முன்னாடி வியர்வை மட்டும் இல்ல, ரத்தம் சிந்துறவங்களை வரைக்கும் நாங்க குழு ஆரம்பிச்சிருந்து பார்த்துருக்கோம். அது மாதிரிதான் இவங்க எல்லாருமே ஆரம்பத்திலிருந்து இப்படி ஒரு பிரைடெல்லாம் நாங்க கோயம்புத்தூர் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு குழுக்களுக்கும் ஒவ்வொரு கருத்தரங்குகள் வந்து இந்த கம்யூனிட்டி சம்பந்தமா நிறைய பண்ணியிருக்காங்க. எங்களுடைய பேர் அறிமுகம் மட்டும் உங்களுக்காக.
எனது பெயர் பூந்துரை சேகுவேரா. நான் நிமிர்வு கழகத்தில் ஐந்து ஆண்டுகளாக பயணித்துக் கொண்டிருக்கிறேன். பிஎஸ்என்எல் தொலைத்தொடர்பு வட்டத்தில் பிஎஸ்என்எல் தொலைத்தொடர்பு வட்டத்தில் ஒரு கடைநிலை ஊழியனாக மற்றும் இன்டர்நெட் புரொவைடராக பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கார்த்திக், நான் ஒரு இவேஸ்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். Happy pride. Thank you for all.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் ராஜ். நான் திருப்பூர் மாவட்டத்தில் வந்து வந்திருக்கேன். நான் டிப்ளமோ முடிச்சு தனியார் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஹர்ஷிதா. நிமிர்வில் மூன்று ஆண்டா பயணிச்சுட்டு இருக்கேன். பிபிஏசிஏ தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கிருஷா. நான் வந்து இன்டகிரேட்டுங்கிற ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாரும் அழகா இருக்கீங்க இந்த லைக் காஸ்டியூம்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். என் பேர் தனுஷியா. நான் கல்லூரி முடிச்சிருக்கேன். நிமிர்வில் ஐந்தாண்டு மாணவியா பயணிச்சுட்டு இருக்கேன். Happy pride.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து ராகுல். நான் எம்ஏ தமிழ் லிட்ரேச்சர் முடிச்சிருக்கேன். நிமிர்வு கழகத்தில் பறை ஆர்டிஸ்டாக பயணித்து வருகிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் அருண்குமார். நான் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி முடிச்சிருக்கேன். திருப்பூர்லேருந்து வர்றேன். ஒரு தனியார் நிறுவனத்தில் ஒப்பந்த ஊழியராக.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கௌசிக். நான் கார் மெக்கானிக்காக இருக்கேன். நிமிர்வு நிலையத்தில் நான்காம் ஆண்டு மாணவன்.
நன்றி. எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து சக்தி ராவணன். நான் எம்சிஏ முடிச்சிருக்கேன். என்னதான் நான் படிச்ச படிப்பா இருந்தாலும் பறை என்னுடைய ஃப்ரம் சோலா இருந்தது. இந்த நிமிர்வு கழகத்தை ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் எங்களுடைய அடவுல ஒரு அடவு இந்த திருடர் சமூகத்திற்கான எல்லாத்துக்கும் சொல்லும் போது அதை சொல்லுவோம். ஏன்னா ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லி சொல்லணுங்கிறக்காக ஒரு அடியை அதற்காக வச்சிருக்கோம். எல்லா ஆணுக்குள்ளும் ஒரு பெண் தன்மை இருக்கும், எல்லா பெண்ணுக்குள்ளும் ஒரு ஆண் தன்மை இருக்கும். இது இயல்பு. இது இந்த சமூகம் வந்து ஏன்னா நன்றி. இந்த சமூகம் அதையே வேற பிரிச்சு பாக்குது அப்படிங்கிறத இயல்பா மாணவர்கள் கிட்ட சொல்றோம். நீங்க நீங்க அவர்களை நாங்க பறைய சொல்ற மாதிரிதான் அது அது ஏதோ உயர்த்தி பாக்குறது அப்படிங்கிறது கூட வேண்டாம், சமமா பார்த்தா போதுங்கிறத நம்ம வைக்கிற விஷயம். அதை தொடர்ந்து செய்வோம். எனக்கு தெரிஞ்சு போன பிரைடை விட இந்த பிரைடு அமோகமா இருந்தது நான் பார்க்கிறேன். நன்றி. நன்றி. இன்னொரு இன்னொரு நன்றி இன்னொரு நன்றி சொல்லணும் அப்படின்னா, இந்த மாணவர்களுக்கு நாங்க எவ்வளவுதான் இங்க இருக்கிற சுயமரியாதை குறித்தும் இந்த பிரைடு குறித்து சொல்லியிருந்தாலுமே என்னுடைய பெற்றோர்கள் வந்து இதற்காக ஆதரவிச்சு கூடவே வந்த பெற்றோர்களுக்கு நன்றி.
நாம நினை- இல்ல இல்ல உண்மையாவே நான் பறை வாசிக்கும் போது நினைச்சது என்னன்னா, பல பேர் இந்த பிரைடுக்குள்ள வர வேண்டியவங்க, சமூகம் வந்து கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கு, இன்னும் அடுத்த பிரைடுக்கு அவங்களுள்ள வந்துருவாங்க. நம்புறோம். நன்றி நன்றி நன்றி. உண்மையாவே நிறங்கள் சிவா கல்கி, ஏன்னா முதல் முதல் வந்து இங்க பரைடு ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னோடனே எங்களை அணுகி கூப்பிட்டாங்க. அந்த வருஷம் நடத்த முடியல, ஏன்னா அடுத்த ஆண்டுகள்ல தொடர்ந்து நடத்திட்டு இருக்கீங்க. இது பெரிய அங்கீகாரம். உண்மையாவே சமூகத்திற்கு ஒரு பெரிய செய்தியை, ஒரு கொண்டாட்டத்தை சொல்லியிருக்கோம். இது வெறும் பிரைடு இல்ல, சுயமரியாதை பேரணி. It's a pride. நன்றி நன்றி. Happy pride.
Thank you சக்தி. உங்க எல்லாருக்கும் இசை கலைஞர்களுக்கு
சாரி, மன்னிக்கணும், ஒருத்தர் அறிமுகம்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வினோத். நான் பிகாம் பிஏ முடிச்சுட்டு திருப்பூர் கார்பரேஷனில் சானிட்டரி சூப்பர்வைசராக இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நிமிர்வு கலையத்தில் ஒருங்கிணைப்பாளராகவும் தலைமை பயிற்சியாகவும் இருக்கேன். நன்றி. Happy pride.
நிகழ்வு கலைக்கூடத்துக்கும் சக்தி அவர்களுக்கும் மற்றும் அனைத்து இசை கலைஞர்களுக்கும் எங்களுடைய மனதார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அது போலவே இங்க நம்மளுடைய தோழர் ராதா பார்த்திபன் அவர்கள் இருக்காரு. கடந்த இரண்டாயிரத்தி பதினாலுல இருந்து நம்மளுடைய பிரைட் சம்பந்தப்பட்ட டாக்குமெண்டேஷன் பண்ணிட்டு இருக்கிறாரு. போட்டோ மற்றும் வீடியோ இதெல்லாம் எடுத்துட்டு இருக்கிறாரு. அதுக்காக அவர் ஒரு பைசா கூட வாங்கிக்கிறது இல்ல. அவரை சில வார்த்தைகள் அவரை நீங்க நிச்சயமா ஆனர் பண்ணணும். அவருக்கு எங்களோட பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம்.
ராதா பார்த்திபன் வந்து அவருக்கு இந்த மாதிரி எந்த அவருக்கு ஆக்சுவலாக வேற ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அதை விட்டுட்டு நம்மளோட இருக்கணும்னு வந்திருக்காரு. நீங்க பிடிச்சிருக்கிற ஒவ்வொரு பேனர்ல இருக்கிற கையெழுத்து அவரோடது தான். அவர் ராத்திரி இங்க கோயம்புத்தூருக்கு வந்து அவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. இந்த இந்த விஷயத்துக்கு வரும்போது ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. ஆனாலும் அவர் தொடர்ந்து எழுதி கொடுத்திருக்காரு. அவருக்கு ஒரு
எல்லாரும் வாழ்வோம். எனக்கு சும்மாவே கை கால்லாம் வந்துடுறாங்களா, வேண்டாம். சரி, இது எனக்கு ரொம்ப ஆத்மார்த்தமான ஒரு ஒரு கூடுகை. ஸோ எனக்கு உணர்வு சார்ந்த ஒரு நிகழ்வு ஒன்று கூடல்லாம் எனக்கு ரொம்ப நெருக்கமானது. அதனால தான் என்னோட ஸ்டுடியோ இன்னைக்கு லான்ச் சென்னையில். அதை அந்த லான்ச் டேட்டை தள்ளி போட்டு இன்னைக்கு ப்ரைடுக்காக இங்கே வந்திருந்தோம். ஸோ இது எனக்கு பதினோராவது ப்ரைடு. ஸோ கோயம்புத்தூரில் இது மூணு, சென்னையில் இது எனக்கு பதினோராவது ப்ரைடு. வாழ்த்துக்கள், நன்றி.
மகிழ்வன் வானம், குயர் பத்தோர், அப்புறம் ரெயின்போ யுனைடெட், அப்புறம் பிஎஸ்ஜி குயர் குயர் கலெக்டிவ், கோவை ரெயின்போ கலெக்டிவ், அப்புறம் இது மாதிரி நிறைய ஆர்கனைசேஷன்ஸ் இருக்கிறாங்க. நம்ம gay, lesbian, bisexual, transgender, queer families, queer students எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை தரக்கூடிய பல பணிகளை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த மாலை பொழுதுல வந்து நம்ம எல்லாரும் கூடுறோம் அப்படின்னா நம்மளோட நமக்கு தொடர்ந்து இருக்கிற ஒற்றுமை வந்து நீங்க தன்னம்பிக்கையோடையும் பெருமையோடையும் வெளிப்படுத்துறங்காட்டி தான் இது பாசிபிளா இருக்கு. இது மாதிரியான ஒரு விசிபிலிட்டினால தான் நமக்கு தொடர்ந்து செக்ஷன் த்ரீ செவன்டி செவன், அப்புறம் டிரான்ஸ்ஜெண்டர் ரைட்ஸ் ஆக்ட் இரண்டாயிரத்தி பதினாலுல சட்ட ரீதியான அங்கீகாரம், ஃபேமிலி இன்க்ளூஷன் அப்படின்னா அதுல குயர் ஃபேமிலிஸும் இன்க்ளூட் ஆகணுங்கிற சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட், இது மாதிரி பல விஷயங்கள் வந்து சாத்தியமாயிருக்கு. இப்போவும் சில கோரிக்கைகள் எங்ககிட்ட குறிப்பா இருக்குது. கே மேரேஜஸ், லெஸ்பியன் மேரேஜஸ் இதுவெல்லாம் இன்னும் ஒரு கனவாகவே இருக்கு. சிங்கிள் பேரண்ட், அதாவது ஒரு கே பர்சனோ ஒரு லெஸ்பியன் பர்சனோ ஒரு திருநங்கையோ திருநம்பியோ ஒரு குழந்தையை தத்தெடுப்பது, தனக்கான குடும்பம் அமைத்துக் கொள்வது, இது எல்லாமே இன்னும் கேள்விக்குறியாக இருக்கிறது. அந்த உரிமைகள் எல்லாம் இன்னும் எங்களுக்கு வெறும் கனவாகவே இருக்கு. அது மட்டுமல்ல, ரிசர்வேஷன் அப்படின்னு பார்க்கும்போது வேலை வாய்ப்பு மற்றும் கல்வி இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உச்ச நீதிமன்றம் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு திருநங்கைகள் திருநம்பிகள் எங்க எல்லாருக்கும் வந்து கிடைமட்ட ஒதுக்கீடு வழங்கணும், அதாவது ஒதுக்கீடு வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இது வரைக்கும் ஒதுக்கீடு என்பது சாத்தியப்படாத கனவாக இருக்கிறது தமிழ்நாட்டுல கூட தான். இனிமேல் அது வந்து கண்டிப்பாக நடக்கணும். கிடைமட்ட ஒதுக்கீடு, அதாவது ஹொரிசான்டல் ரிசர்வேஷன் என்பது நம்ம திருநங்கைகள் திருநம்பிகளுக்கு வழங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதுபோலவே நம்ம இன்டர்செக்ஸ் மக்களுக்கும் கிடைமட்ட ஒதுக்கீடு நிச்சயமாக வழங்கப்பட வேண்டும்.
நன்றி. நாங்கள் நாங்களாக இருக்கிறதுக்கு பேரண்ட்ஸுங்களாக இருக்கட்டும், பிரதராக இருக்கட்டும், சிஸ்டராக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே நாங்கள் நாங்களாக இருக்கிறதுக்கு அனுமதிங்க. எங்களை அப்படியே ஏற்றுக்குங்க. எங்கெல்லாம் திருத்தங்கள் கொண்டு வர முயற்சிக்க வேணாம். அதையெல்லாம் ஃபெயிலியர்னு உலகத்தை சயின்டிஃபிக்காக நிரூபணம் ஆயிடுச்சு. இது நோய் இல்லை, இது இயற்கையானது. பாலிருப்பு என்பது இயற்கையிலே வரக்கூடியது. ஹெட்ரோசெக்சுவல் போல ஹோமோசெக்சுவல் இயற்கையானது, சிஸ்ஜெண்டர் போல டிரான்ஸ்ஜெண்டரும் இயற்கையானது. இது எல்லாம் புரிஞ்சுக்கங்க. யாராவது மாற்ற முடியும் அப்படின்னு சொன்னாங்கன்னா தைரியமா சொல்லுங்க, அவங்க வந்து இல்லீகல் ஆக்டிவிட்டில ஈடுபட்டிருக்காங்கன்னு. அவங்களுக்கு மேல வழக்கு பாயும், அவங்களுடைய உரிமம் ரத்து செய்யப்படும்ன்றது அரசாங்கம் சொல்லியிருக்கு. அதை போலவே மாற உங்களை மாத்திர வேணானே, இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் இருக்குன்னு யாராவது சொன்னாங்கன்னா நம்பாதீங்க, அவங்க போலி, உண்மையிலேயே அவங்க போலி. ஏன்னா அது வந்து கடந்த பல வருஷமா எல்லா ஆய்வுகள் அடிப்படையில சொல்லிட்டாங்க, நிரூபணம் ஆயிருச்சு. சரி, நான் இங்க இந்த சமயத்துல சில பேருக்கு நன்றி கூறி ஒரு சின்ன ஒரு மெமண்டோ நினைவு பரிசு வழங்கலான் இருக்கேன். சக்தி அவர்களுக்கு கொடுக்கிறேன். அடுத்து பார்த்தி.
ஈஸியா இருக்கிற மாதிரி இருக்கு. அதை வந்து நீங்கள் பயன்படுத்தணும்னு கேட்டுக்க, உங்களை நீங்க கொஞ்சம் அப்டேட் பண்ணிக்கணும்னு பணிவோட அன்போடு கேட்டுக்கிறேன். தொடர்ந்த நன்றி நாங்க தெரிவிச்சுக்கிறோம். இந்த சின்ன பரிசு தான் இது. நீங்கள் செய்கிற அற்புதமான ஒரு கலை எங்களுக்கான சப்போர்ட்டுக்கு இது ஒரு சின்ன மொமெண்டோ தான். ஆனா இதை எங்க நாங்க மன நிறைவோடு வழங்குகிறோம்.
வந்து நிமிர்வு கலையத்தினால நாங்க கம்யூனிட்டி கொடுக்கக்கூடிய எங்களால முடிஞ்ச பங்களிப்பு அப்படிங்கிறது நம்ம சமூக மக்களுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்களுக்கு பறை பயிற்சியை முடிந்த அளவு உங்களுடைய உங்களால எந்த பங்களிப்பு கொடுக்க முடியுமோ அந்த பங்களிப்போட, இல்லைன்னா இலவசமாகவும் சொல்லிக் கொடுக்க தயாரா இருக்கும் பறைய. நீங்களும் ஏன்னா எங்களால கலையை சொல்லிக் கொடுக்க முடியும், இந்த கலை மக்கள்கிட்ட போகும், உங்களை இன்னும் கொஞ்சம் அதிகமா புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த கலைக்கு இருக்கும். பறை கத்துக்கோன்னு யார் விருப்பப்பட்டாலும் அமைப்பை தொடர்பு கொள்ளுங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்க ஒரு இடத்தை ஏற்பாடு பண்ணீங்கன்னா நாங்க அந்த இடத்துக்கு வந்து நாங்களே பயிற்சி கொடுக்குற தயாரா இருக்கோம். நன்றி, நன்றி, நன்றி.
நிமிர்வு கலை
ஜெய் பீம், ஜெய் பீம், வாழ்க பெரியார், வாழ்க பெரியார், வாழ்க பெரியார்.
எல்லாரும் கை தட்டுங்க.
போகும்போது பத்திரமா போங்க எல்லாரும். அங்கே இங்கே நின்றுக்கிட்டு போயிடாதீங்க. ஆனால் நல்லா வந்தீங்க, ஒரு கோஆப்ரேட்டிவாக வந்தீங்க. அதனால் வந்து ரொம்ப thanks.
ஓ போடலாமா?
சவுண்டு பத்தல, இன்னும் கொஞ்சம்.
அண்ணா கொஞ்சம் பின்னாடி வந்து.
ஓகே, கோவை வானவில் கூட்டமைப்பு அப்படின்றது ஒரு கூட்டமைப்பு. அதில் பல்வேறு நிறுவனங்கள் சேர்ந்திருக்கு, நிறங்கள் சேர்ந்திருக்கு, கோயம்புத்தூர் அப்படின்ற ஒரு ஆர்கனைசேஷன் சேர்ந்திருக்கு, சியாப் ஆர்கனைசேஷன் சேர்ந்திருக்கு, பிஎஸ்ஜி குயர் கலெக்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு ஆன் ரிஜிஸ்டர் ஒரு கலெக்டிவும் இதில் சேர்ந்திருக்கு. அதை தவிர தனிநபர்கள் எல்லாரும் சேர்ந்து தான் இந்த கோவை வானவில் சகோதரி ஃபவுண்டேஷன், மன்னிக்கணும், சகோதரி ஃபவுண்டேஷன் ஆகிய இந்த நிறுவனங்கள் எல்லாமே சேர்ந்து தான் இந்த கூட்டமைப்பை உருவாக்கி நடத்திட்டுருக்கோம்.
சகோதரி ஃபவுண்டேஷன் இருக்கு.
இந்த கூட்டமைப்போட கோரிக்கை என்னென்னா, முதல்ல வந்து யாராக இருந்தாலும் நாங்கள் இருக்கும்போது நாங்களாக ஏற்றுக்கணும் அப்படின்றது தான். அது எங்களுடைய ஒர்க் இடம், ஒர்க் பிளேஸாக இருக்கலாம், இல்லை படிக்கிற இடமா இருக்கலாம், இல்லை நாங்கள் வந்து வீடாக இருக்கலாம், இல்லை நாங்கள் போகிற இடங்கள்ல தங்குற இடங்கள்லையும் நாங்கள் இப்படி தான் இருக்கிறோம், எங்களை இப்படியே ஏற்றுக்குங்க அப்படின்னு தான் நாம் கோரிக்கை வச்சுக்கிறோம். இதை தவிர எல்ஜிபிடி பாலிசி வந்து தமிழ்நாடு அரசாங்கம் உருவாக்கியிருக்கு. கூடிய விரைவில் தமிழ்நாடு அரசாங்கம் அந்த எல்ஜிபிடி பாலிசியை நல்ல முறையில் எங்களுக்கு சாதகமான முறையில் வரும்னு நாங்கள் நம்புகிறோம். இது வரைக்கும் இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் ரொம்ப முற்போக்காக நிறைய விஷயங்களை செஞ்சுட்டு வந்தது. அதன் அடிப்படையில் எங்களுக்கும் தேவையான பாலிசி இந்த அரசாங்கம் வழங்கும்னு நாங்கள் நம்புகிறோம். எங்களோட குழந்தைகள் நான் ஜெண்டர் நான் கன்ஃபார்மிங் சில்ட்ரன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாலின உறுதிப்படுத்தாத குழந்தைகளையும் நிறைய வன்முறைக்கு உள்ளாக்குறாங்க. அவங்கள சரி பண்ண முடியும்னு இன்னமும் நம்புகிறாங்க. அது அறிவியலுக்கு புறம்பானது. அறிவியல் வந்து அதை மாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, பாலியற்பையும் மாற்ற முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அதை அப்படியே ஏற்றுக்குங்க, நாங்கள் நாங்களாக இருக்கிறதுக்கு வழிவிடுங்க. நாங்கள் வந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் இருக்கிறோம் நாங்கள். ஆனால் யாரும் வந்து சமூகத்தில் புறக்கணிப்பு இருக்கிறதுனாலையும் வெளியே சொல்கிறதுனால வர பிரச்சனைகளாலையும் நிறைய பேர் வெளியே வர்றதில்ல. வெளியே நிறைய பேர் இருக்கிறாங்க. பட் எங்களோட தொடர்பில் இருக்கிறாங்க. அவங்களுக்கான மனநலம் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், சட்ட சிக்கல்கள் இல்லை சட்ட ரீதியான உரிமைகளுக்காக நாங்கள் தொடர்ந்து இங்கே ப பயணிச்சிட்ருக்கிறோம்.
ஓகே. இது ஆஃபீஸ் தான் இருக்குது.
ஆஃபீஸ் தனிப்பட்ட முறையில் எங்களுடைய நிறங்கள் ஆஃபீஸ்க்கு வந்து இதில் இருக்குது, கவுண்டம்பாளையத்தில் இருக்குது. அதை தவிர அவங்களுக்கு பொள்ளாச்சியில் சகோதரி ஃபவுண்டேஷன் பொள்ளாச்சியில் இருக்குது.
சகோதரி ஃபவுண்டேஷன் அமைப்பு பொள்ளாச்சி நகரில் இருக்குது.
இந்த ஃபவுண்டேஷன் அந்த இது மூலமாக வந்து நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கீங்க?
நாங்கள் மூணு விதமான விஷயங்களை பண்ணிகிட்ருக்கிறோம். ஒன்று வந்து கம்யூனிட்டிக்கு மனநல பிரச்சனைகள் இருக்கு போ இருக்குது அப்படின்னாக்கா, அதாவது பிரச்சனைனாக்கா டிப்ரெஷன் தான். அதாவது எங்களுக்கு ஒரு மனநல கோளாறு அப்படின்னு யாரும் எடுத்துக்க வேண்டாம். எங்களுக்கு மற்றவங்களால வர பிரச்சனைகளை ஹேண்டில் பண்ண முடியாமல் சூசைட் பண்ணிக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள், இல்லை டிப்ரெஷன் ஆகி படிக்க முடியாமல் படிப்பை விடுறது, அதனால் மனநலம் சார்ந்த விஷயங்களுக்கு ஆதரவு தரோம். அதை தவிர சட்ட ரீதியான பிரச்சனைகளை வந்து அவங்களுக்கு நாங்கள் உதவி பண்ணுறோம், இண்டிவிஜுவலாகவும் சரி, மொத்த சமூகத்தின் பிரதிபலிப்பாகவும் சரி. அதை தவிர அவேர்னஸ் க்ரியேட் பண்ணிகிட்ருக்குறோம் நாங்கள் மீடியாக்களுக்கு, அட்வொகேட்டுங்களுக்கு.
அவேர்னஸ்னால் எந்த மாதிரி?
அதாவது எல்ஜிபிடினா என்ன, ஏன் அவங்க அப்படி இருக்கிறாங்க, அவங்களோட பிரச்சனைகள் என்ன, ஏன் சமூகத்தால் புறக்கணிக்கப்படுறாங்க, அவங்க எதனால் அவங்க சூசைட் பண்ணிக்கிறாங்க அப்படின்றதான பிரச்சனைகளை வந்து புரிய வைக்கிறோம். அறிவியல் பார்வையில் நாங்கள் பாவம் இப்படி இருக்கிறோம், எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, அந்த மனநிலையில் நாங்கள் பண்ணுறதில்ல. அறிவியல் என்ன சொல்லுது, கேவை பற்றி என்ன சொல்லுது, டிரான்ஸை பற்றி என்ன சொல்லுது, பாலியற்பண்ண என்ன சொல்லுது அப்படின்றத நாங்கள் கல்லூரியிலையும் மற்ற இடத்துலையும் வந்து அறிவியலின் அடிப்படையில், உலகம் ஒத்துக்கிட்ட அறிவியலின் அடிப்படையில், ஆய்வுகளின் அடிப்படையில் நாங்கள் வந்து இதை விழிப்புணர்வை ஏற்படுத்திகிட்டு இருக்கிறோம். இதுதான் எங்களுடைய மூணு முக்கியமான வேலைகளாக இருக்குது. அதை தவிரவும் அவங்களுக்கு லைவ்லிஹுட் அப்படின்னு சொல்லக்கூடிய வாழ்வாதாரம், எங்களுக்கு படிச்சிருக்கிறோம், எனக்கு வேலை இல்லை, எனக்கு படிப்பு தொடர முடியல, வேறு ஏதாவது ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்ணி எனக்கு வேலை வாய்ப்பு கொடுங்கன்னா அதுக்கான வழிகளையும் செஞ்சிட்ருக்கிறோம் நாங்கள். இது கூடுமான வரைக்கும் கம்யூனிட்டிக்கு என்ன தேவைகளோ அந்த தேவைகளை நாங்கள் வந்து பூர்த்தி பண்ணிகிட்ருக்கிறோம்.
இன்னொரு முக்கியமான கோரிக்கையும் எங்கள் எங்ககிட்ட இருக்குது சார் இந்த பேரணி மூலமாக. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலில் நம்ம உச்சநீதிமன்றம் வந்து திருநங்கைகள் திருநம்பிகளுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சு. இத்தனை வருடங்களாயும் கிட்டத்தட்ட பத்து வருடங்கள் ஆயிடுச்சு உச்சநீதிமன்றம் திருநங்கைகள் திருநம்பிகளை சட்ட ரீதியாக அங்கீகரிச்சு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் இடஒதுக்கீடு என்பது கனவாகவே இருக்குது. நாங்கள் முதல்வர்கிட்ட, தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்கிட்ட வேண்டிக்கிறது என்ன அப்படின்னா, திருநங்கை திருநங்கைகள் திருநம்பிகளுக்கு கிடைமட்ட ஒதுக்கீடு, அதாவது ஹொரிசான்டல் ரிசர்வேஷன், திருநங்கைகள் திருநம்பிகள் மற்றும் இடைப்பாலினர் இன்டர்செக்ஸ் மக்களுக்கு ஹொரிசான்டல் ரிசர்வேஷன் ஆங்கிலத்தில் சொல்லுவோம், கிடைமட்ட ஒதுக்கீடு கல்வி மற்றும் வேலை வாய்ப்பில் வழங்க வேண்டும். அதுதான் எங்களுக்கு ஒரு நிலையான ஒரு இருப்பை வந்து இந்த சமூகத்தில், கல்விக்கூடங்களில், வேலைவாய்ப்பில், அரசு அலுவலகங்களில் எல்லாத்துலேயும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதை தமிழக முதல்வர் கண்டிப்பாக செய்வார் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். அதற்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம்.
போன மாதம் வந்து இரண்டு கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தோம். அந்த ரெண்டு கேஸை பற்றி சுருக்கமாக சொல்லிடுறேன். ஒன்று வந்து எங்களுடைய பாலின அடையாளத்தையும் பேரையும் மாற்றுறதுக்கு போகும்போது அரசாங்கத்தில் சர்ஜரி பண்ணியிருக்கீங்களா, நீங்கள் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டீங்களா, இன்னும் பார்ட்ஸோடு இருக்கீங்களா, அந்த மாதிரியான கேள்விகள் கேட்டிருக்காங்க. அது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு நால்சா சுப்ரீம் கோர்ட்டோட நால்சா தீர்ப்பு படியும் டிரான்ஸ்ஜெண்டர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அதனுடைய கைட்லைன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபது படியும் அப்படி கேட்கக்கூடாது, கேட்கறது சட்டப்படி குற்றம். ஆனாலும் அதை கேட்டுட்டு இருந்தாங்க. அதை வந்து நாங்கள் கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தோம் சென்னை உயர்நீதிமன்றத்தில். அதில் வந்து எங்களுக்கு சார்பாக வந்து தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அரசாங்கம் வந்து கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி நாங்கள் சர்ஜரி சர்டிஃபிகேட் கேட்க மாட்டோம்னு. அதே போல் மத்திய ஒன்றிய அரசாங்கத்தில் வந்து பாஸ்போர்ட் வாங்குறதுல ஒரு பிரச்சனை இருந்தது. என்னன்னாக்கா நாங்கள் அப்ளிகேஷன் பண்ணும்போது பாஸ்போர்ட்டுக்கு அந்த டாக்டர் யார் சர்ஜரி பண்ணாங்களோ அந்த பர்டிகுலர் டாக்டர் கிட்ட இருந்து சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது வந்து அதுவும் சட்டத்துக்கு எதிரான விஷயங்கள் தான். அதனால் அதுலேயும் வந்து போது ஒன்றிய அரசாங்கம் இனி நாங்கள் அந்த மாதிரி எது கோரிக்கை எதுவும் சர்ஜரி சர்டிஃபிகேட்லாம் கேட்க மாட்டோம். ஏன்னா டாக்டர் இருப்பார், இல்லாமல் போவார், மாறி போயிடுவார், இல்லாமல் டாக்டர் இறந்து கூட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்போது கம்பல்சரி அந்த டாக்டரேட் சர்டிஃபிகேட் வாங்கின்றது ரொம்ப முரணான விஷயமா இருந்தது. அதுலேயும் வந்து ஒன்றிய அரசை வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க சென்னை ஹைகோர்ட்டில், இனி நாங்கள் அந்த மாதிரி கேட்க மாட்டோம் எதுவும் அப்படின்னு.
தீர்ப்பு வந்துருச்சுங்களா?
தீர்ப்பு வந்துருச்சுங்க. போன மாதம் தீர்ப்பு வந்தது. அது தனிப்பட்ட முறையில் நான் கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தேன். அந்த ரெண்டு கேஸ்லேயும் எனக்கு சாதகமாக வந்து தீர்ப்பு வந்திருக்கு.
என்னுடைய பெயர் கல்கி சுப்பிரமணியம். நான் சகோதரி ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற அமைப்பினுடைய நிறுவனர், திருநங்கை. இன்று கோவை மாநகரில் வந்து ஐந்தாவது எல்ஜிபிடிக்யூஐ வானவில் மக்கள் பேரணி வந்து மிகச்சிறப்பாக நடந்தது. Lesbian, gay, bisexual, transgender, intersex, non binary, asexual மக்கள் எல்லாரும் வந்து மகிழ்வன், மகிழ்வி, திருநங்கை, திருநம்பி, அனைத்து அடையாளங்கள் கொண்ட ஒரு மிகச்சிறப்பான ஒரு அமைதியான அதே சமயம் ரொம்ப அருமையான ஒரு பேரணியை நாங்கள் இன்றைக்கி நடத்தினோம். தொடர்ந்து போராடி கொண்டே இருக்கிறோம் எங்களுடைய உரிமைகளுக்காக. இரண்டாயிரத்தி பதினாலில் சட்ட ரீதியான அங்கீகாரம் திருநர்களுக்கு கிடைச்சிது. இரண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து த்ரீ செவன்டி செவன் அப்படிங்கிற அந்த சட்டம் வந்து குற்றவியல் சட்டம், பாலியல் உறவை குற்றப்படுத்துகிற சட்டம் வந்து மாற்றப்பட்டது, நீக்கப்பட்டது. அதுபோல் பல போராடித்தான் எங்களுடைய உரிமைகளெல்லாம் நாங்கள் வெற்றி கொண்டுட்ருக்கோம். சமூகத்தில் எங்களுடைய அடையாளம் பெருமைக்குரியது. அதை வந்து இந்த மாதிரியான ஒரு பேரணியில் வெளிப்படுத்துகிறோம். சென்னை தாண்டி கோவையில் தான் இப்படி ஒரு பேரணி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ஆ ஓகே.
நான் என் பேர் டெல்ஃபினா. ஒரு பக்கம் வந்து தமிழ்நாட்டில் நிறையா முன்னேற்றங்கள் வந்திருக்கு. முதல் முறையாக நம்ம நாட்டிலேயே வந்து இந்த அடையாள அட்டை வழங்குறதோ இல்லை அறுவை சிகிச்சை பண்ணுறதோ அது தொடர் அதை வந்து பின்தங்கி போயிடக்கூடாது, தொடர்ந்து அதை பண்ணணும். ஸோ அரசுக்கு ஒரு பக்கம் நன்றி சொல்கிறோம், இன்னும் திட்டங்கள் நிறையா கோரிக்கைகள் கேட்டுட்டோம். அதையும் தாண்டி நாங்கள் பொதுமக்கள் என்ன கேட்குறோன்னா, என்னோட அனுபவத்திலேயே இப்போ வந்து நான் இந்த மாதிரி வந்து ஒரு பணியில் நிற்கிறேன், நான் தெருவில் நிற்கலை அப்படின்னுங்கிறதுக்கு ஒரு அடிப்படையான காரணம் என்னோட அப்பா அம்மா. ஸோ என்னோட அப்பா அம்மாவுக்கும் வந்து நிறையா குழப்பங்கள் இருந்தாலும் அதையும் தாண்டி என்னை ஏற்றுட்டு இருக்கிறாங்க, எனக்கு ஆதரவாக இருந்திருக்கிறாங்க. இதே மாதிரி ஒரு திருநங்கையோ திருநம்பியோ எந்த பாலின பாலீர்ப்பில் இருக்கக்கூடிய மக்களோ இல்லை இடைப்பாளரோ இன்டர் எந்த அடையாளமாக இருந்தாலும் அவர் அப்பா அம்மா வந்து அவங்களோட குழந்தையை ஏற்றுக்கணும் அப்படின்னுங்கிறதும் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். ஏன்னா இங்கே வந்து பொதுமக்களில் பார்க்குறோம். ஸோ தொடர்ந்து எல்லாரும் வந்து அவங்களோட ப திருநங்கைகளை ஏற்றுக்கிறோம், திருநம்பிகளை ஏற்றுக்கிறோங்கிறது பக்கத்து வீ வீடு எதிர்த்த வீட்டில் மட்டும் இல்லாமல் நம்ம வீட்லேயும் அது வரணும் அப்படின்னுங்கிற ஒரு கோரிக்கையை இங்கே நான் பதிவு பண்ணிக்க வரேன்.